காதல் மனைவியை எட்டு துண்டுகளாக வெட்டி கொலை செய்து உடலை காட்டுக்குள் வீசிய கொடூர சம்பவத்தில் கணவர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த கோர கொலை சம்பவத்தின் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக.
திருவண்ணாமலை மாவட்டம் பேய் கோபுர தெருவைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் கோபிநாத். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகிய நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக முதல் மனைவி பிரிந்து சென்று விட்டார். பின்னர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசுடையாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சரண்யா என்பவரை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் கோபிநாத். இருவருக்கும் ஒரு மகன், ஒரு மகள் உள்ள நிலையில் கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் தீபாவளிக்கு முன்தினம் குழந்தைகள் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பியபோது தாய் சரண்யா வீட்டில் இல்லை. மேலும் பண்டிகை தினத்தன்று வாழ்த்து கூற சரண்யாவின் தாயார் போன் செய்தும் அவர் எடுக்கவில்லை. பல முறை தொடர்பு கொண்டும் மகளிடம் பேச முடியாததால் சந்தேகமடைந்த தாயார் திருவண்ணாமலை நகர காவல் நிலையத்தில் தனது மகளை காணவில்லை என புகார் அளித்துள்ளார்.
எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு போன வாரம் வந்து போனாங்க சார். வந்துட்டு பசங்களுக்கு பட்டாசுலாம் எடுத்துக்கின்னு நான் போயிட்டு தீபாவளி கழிச்சு வரேன்னாங்க. அதோடு சரி. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணுச்சு, ரெண்டு நாள் சென்று. அதுக்கப்புறம் ஃபோனும் பண்ணலை. சரி தீபாவளி கழிச்சு வருவாங்கன்னு பார்த்தா வரல.
மருமகன் கோபிநாத்திடம் மகள் குறித்து கேட்டபோதும் உரிய பதில் அளிக்காமல் இருந்ததால் மருமகன் மீது சந்தேகம் இருப்பதாக புகார் தெரிவித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியபோது கோபிநாத் தலைமறைவானது தெரியவந்தது. அவரை தேடி கண்டுபிடித்து தங்களது பாணியில் விசாரணையை தொடங்கினர் போலீசார். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பல இடங்களில் கடன் பெற்று அதனை திருப்பி செலுத்தாமல் இருந்து வந்த கோபிநாத் கடன்காரர்களிடம் தனது மனைவி சரண்யாவை பதில் சொல்ல வைத்து வந்துள்ளார். இது மட்டுமல்லாமல் மனைவியின் நடத்தையிலும் கோபிநாத்திற்கு சந்தேகம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கிடையே அடிக்கடி தகராறு இருந்து வந்த நிலையில் தீபாவளியன்று தகராறு முற்றியதாக தெரிகிறது. இந்நிலையில் பண்டிகை தினத்தன்று நள்ளிரவு ஒரு மணியளவில் மனைவியை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார் கோபிநாத். அதன்படி தனது காதல் மனைவியை கொன்ற கோபிநாத் அவரை எட்டு துண்டுகளாக வெட்டி உடலை மறைக்கவும் திட்டமிட்டுள்ளார். அதன்படி துண்டு துண்டாக வெட்டப்பட்ட மனைவியின் உடலை சூட்கேஸில் எடுத்துக்கொண்டு தனது தாய் உதவியுடன் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு திருச்செந்தூர் செல்வதாக கூறி திருவண்ணாமலையைச் சேர்ந்த கார் ஓட்டுநருடன் பெங்களூரு புறப்பட்டுள்ளார். வழியில் டீக்கடையில் வண்டியை நிறுத்த சொன்ன கோபி சூட்கேஸில் வைத்திருந்த மனைவியின் உடலை கிருஷ்ணகிரி அடுத்த மேலுமலை வனப்பகுதியில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காட்டில் வீசிவிட்டு சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பின்னர் மனைவியின் உடலை வீசிய வனப்பகுதிக்கு கோபிநாத்தை அழைத்துச் சென்று உடல் பாகங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் கொலை வழக்கில் தொடர்பு உள்ள மாமியார் சிவகாமி மற்றும் கார் ஓட்டுநர் விஜயராகவன் ஆகியோரை கைது செய்து வேலூர் சிறையில் அடைத்தனர். Thanthi TV செய்திகளுக்காக திருவண்ணாமலை செய்தியாளர் குருதண்டபாணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.